நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை நடத்த ஆரம்பிச்சிருவேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம பக்தர்களுக்கெல்லாம் இதை சுத்த அத்வைத சுகபோத நிலையிலே வாழுகின்ற ஒரு நுட்பமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ட்ரோல் பண்ணுறவங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்கட்டும், அப்யூஸ் பண்ணுறவங்க அப்யூஸ் பண்ணிட்டு இருக்கட்டும், என்னை இன்ஸ்பிரேஷனாக யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பல பேருக்கு பல விதத்தில் உபயோகம். சில பேருக்கு அப்யூஸ் பண்ணி ட்ரோல் பண்ணுறது மூலமாக வியூஸ் சம்பாரிச்சுப்பாங்க. சில பேர் ஃபாலோ பண்ணி இந்த சத்தியங்களை கடைபிடிக்கிறது மூலமாக வாழ்க்கையை சம்பாரிச்சுப்பாங்க. உங்களுக்கு வியூஸு லைக்ஸு வேணும்னா அப்யூஸ் பண்ணுங்க, வாழ்க்கையையே சம்பாதிக்கணும்னா ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளவுதான். அது உங்கள் விருப்பம். ஆனால் ஒன்று, நான் பரமசிவன் கிளைம் பண்ணிக்கிறது மட்டும் இல்லை, நானே அதை நம்புகிறேன். நம்புறது மட்டும் இல்லை, என்ன நானே அதை மாதிரி வாழறதுக்கு நான் டிமாண்ட் பண்ணிக்கிறேன். இந்த செயலை நீங்கள் எல்லோரும் கூட செய்ய துவங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் பரமசிவத்துவம் வெளிப்படும், பரமசிவ நிலை வெளிப்படும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க 100 மணி நேரம் ஆபாசத்தையும் அபாண்ட பொய்களையும் ஒன்னா கலக்கி திராவிஷத்தை என் தலைமையில கொட்டினாலும், நீங்க 100 மணி நேரம் மொத்தமாக வீடியோ போட்டீங்கன்னாலும் நான் அத்தனையும் பார்த்துட்டு 100 நிமிஷம் இல்லை, 100 செகண்ட் தான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். நான் 100 மணி நேரம் பேசுவேன், ஆனால் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது என்ன பண்ணுவேன், வெறும் 100 செகண்ட் தான் பண்ணுவேன். அது ஏன் அந்த ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் போடுறது எல்லாத்தையும் நான் பார்க்குறேன்ப்பா, தெரியாமல் பார்க்காமல் சும்மா இருக்கலை, பார்த்துட்டு சும்மா இருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியற அளவுக்கு மட்டும் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பேன், ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன், அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட், அழகான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒரு 1 வீக்குக்கு உங்களுக்கு கான்டென்ட் யூஸ் ஆகும். இதை மட்டும் ட்விஸ்ட் பண்ணி இந்த டபுள் மீனிங் ட்ரிபிள் மீனிங்கில் போட்டு தக் லைஃப்பில் போட்டு உங்கள் மீம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா 1 வீக் கண்டென்ட்டு வாங்கிக்கோங்க. I am too busy in loving the people who love me, so I don't have time to hate people who hate me.
என்னை நேசிப்பவர்களை நேசிப்பதற்கே என்னுடைய நேரம் போதவில்லை என்பதனால் என்னை வெறுப்பவர்களை வெறுப்பதற்கு எனக்கு நேரம் இல்லை. இப்போ இதை நீங்கள் டபுள் மீனிங்கில் கொடுக்கலாம். டபுள் மீனிங்கில் கொடுத்து ஒரு விதமான ஜில் ஜில் மீம்ஸ்லாம் போட்டு, அப்படி ஒரு தக் லைஃப் மியூசிக் போட்டு 1 வீக் உங்களுக்கு கான்டென்ட் கிடச்சிச்சு, ஜாலியாக இருங்க. Because I am too busy in loving the people who love me, I don't have time to hate the people who hate me. இது நம்ம டிசைபிள்ஸ், என்னுடைய ஃபாலோயர்ஸ், நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த அப்யூசிவ் வீடியோ போடுற அல்லக்கைங்க, லைக்ஸு ஷேருக்காக என்னை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் நான் யூஸ் அவங்களுக்கு கான்டென்ட் கொடுத்துட்டேன். இப்போ நீ என்ன பண்ண, போய் டபுள் மீனிங்கு, அது ட்ரிபிள் மீனிங், அதெல்லாம் அது மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கோ, அது மாதிரி விஷுவல்ஸ்லாம் எடுத்துக்கோ, ஜாலியாக இரு, எல்லாம் பண்ணிக்கோ, லைக்ஸு கமெண்ட்ஸு ஷேரு அதெல்லாம் என்ஜாய் பண்ணு. என் டிசைபிள்ஸ் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் டிசைபிள்ஸ் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இதே வார்த்தையை நீங்கள் எப்பெல்லாம் உங்களை நேசிப்பவர்களை, நல்லா கேளுங்க, இப்போ நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன். Because I am too busy in loving the people who love me, I don't have time to hate the people who hate me. என்னை நேசிப்பவர்களை நேசிப்பதற்கும் அவர்களோடு என் அன்பை பரிமாறிக்கொள்வதற்குமே எனக்கு நேரம் போதவில்லை என்பதனால் என்னை வெறுப்பவர்களை வெறுப்பதற்கும் அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கும் எனக்கு நேரம் இல்லை.